நமக. முருகாசரணம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது திருக்குறள். திருக்குறளில் செய் நன்றி அறிதல். முதல் குறள்: செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. விளக்கம்: நாம் ஒரு உதவியும் செய்யாமல் இருக்கவும் நமக்கு பிறர் செய்த உதவிக்கு இவ்வுலகத்தையும் வானுலகத்தையும் கொடுப்பினும் ஈடாகாது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. தக்க காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறியதாயினும் அஃது இவ்வுலகத்தைக் காட்டிலும் மிகவும் பெரியதாகும். பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது. பயன் கருதாது செய்த உதவியாகிய அன்புடைமையை ஆராயின் அதன் நன்மை கடலினும் பெரியதாம். தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாகக் கொள்வர் பயன் தெரிவார். தினையளவு உதவி செய்யினும் அவ்வுதவியின் சிறப்பினை அறிந்தோர் அதனை பனையளவாய் மதித்துப் போற்றுவர். உதவி வரைத்து அன்று உதவி உதவி செய்யப்பட்டார் செய்யப்பட்டார் சாலின் பின் வரைத்து. ஒருவர் செய்யும் உதவியின் அளவு அதன் மதிப்பை பொறுத்ததன்று, அதை பெற்றுக்கொண்டவரது பண்பினை பொறுத்ததாகும். மறவற்க மாசற்றார் கேண்மை துறவற்க துன்பத்துள் துப்பாயர் நட்பு. குற்றமற்ற நல்லோரது உறவினை மறவாதொழுக. அதுபோன்றே துன்ப காலத்துக்கு தம்மை ஆதரித்த நட்பினையும் கைவிடாதிருக்க. எழுமை ஏழு பிறப்பும் உள்ளுவர் தம்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. நல்லோர் நம் துன்பத்தை நீக்கினவனோடு கொண்ட நட்பினை நம் ஏழு வகை பிறப்பினும் மறவாது எண்ணுவர். நன்றி மறப்பது நன்றன்று நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. ஒருவர் தமக்கு செய்த நன்றியை மறப்பது நல்லதாகாது. அவர் செய்த தீமையை அன்றைக்கே மறந்து விடுவது நல்லது. கொன்றன்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ளக் கெடும். தமக்கு கொல்வது போன்ற தீமையை ஒருவர் செய்யினும் அவர் தமக்கு முன் செய்த ஒரு நன்மையை நினைத்தால் அத்தீமை மறைந்து போகும். எந்நன்றி கொன்றார்க்கு உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. எத்தகைய அறங்களை அளித்தவருக்கும் அத்தீமையிலிருந்து தப்பிக்க வழி உண்டு. ஆனால் ஒருவன் செய்த நன்றியை அழித்தவனுக்கு அதிலிருந்து தப்புவதற்கு வழியே இல்லை. நன்றி.